உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸ் பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை மீ அதாவது மேச ராசி முதல் மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீன வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை பஞ்சாங்க பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்க நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறை முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேஷம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் மேச ராசிக்கு. முதலில் மேச ராசிக்காரர்கள் அச்சப்பட வேண்டியதே இல்லை, அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உலகமெங்கும் ஐயோ ஏழரை சனி ஏழரை சனி என்று அதிகமாக பயமுறுத்தி விட்டார்கள். பயத்தை, அந்த வேதனைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். ஏனென்றால் குரு பகவான் அந்த துன்பத்தை துரத்தி விடுவார். நல்ல தொழில் வளம் வியாபாரத்தை நிச்சயமாக கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பார். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெயர்ச்சியாகின்ற இந்த குருபகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மேச ராசிக்கு மூன்றாம் இடம். இந்த பெயர்ச்சி அறிகின்ற அந்த நேரம் என்பது குரு பெயர்ச்சி என்பது பல செல்வங்களை, பல தொழில் யோகங்களை, பல முன்னேற்றங்களை, பல கடன் பிரச்சனைகளை தீர்ந்து பல தொழில் முன்னேற்றங்கள், வருமானத்தை தரக்கூடிய இடத்தில். ஏனென்றால் புதனுடைய இடம் வியாபாரம் தொழில் பெருகக்கூடிய இடம். புதனுடைய இடம், புதன் யார்? வியாபாரம் தொழில் பெருகக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்தில் குருவான் பெயர்ச்சி அடைந்திருக்கின்றார். கடந்த இரண்டாம் இடத்தில் இருந்ததை விட மூன்றாம் இடத்திற்கு பல முக்கிய காரியங்கள் வெற்றி அடையும்.
உழைப்பவர்களெல்லாம் சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த காலம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான பல லட்சங்கள் பல கோடிகளை ஏற்படுத்தப் போகின்றது. இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்றால் நிச்சயமாக அதிர்ஷ்டம் சரியான அதிர்ஷ்டமாக ஏற்பட போகின்றது. ஏனென்றால் இந்த கிரக குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரம் உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய வலிமை ரொம்ப சிறப்பான வலிமையாக இருக்கின்றது. குரு பெயர்ச்சி மட்டும் வைத்து பார்க்க முடியாது, மற்ற கிரகங்களுடைய பலமும் வேண்டும். ஆக உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானாத ஸ்தானத்தின் அதிபதி இந்த ஆண்டில் ஏற்படுகின்ற அத்தனை யோகத்தையும் சிறந்த ஆண்டாக, சிறந்த யோகமான ஆண்டாக உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன் அரசு கிரகம் என்று சொல்லக்கூடியவன் உங்க மேசராசி உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியினுடைய யோக காலங்களில். மேலும் குரு பெயர்ச்சியினுடைய அந்த யோகத்தில் அதே நேரத்தில் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை, பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று செல்வங்கள் சேரக்கூடிய இடத்தில், சொத்துக்கள் சேரக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியது. மேசராசிக்கு நான்காம் இடத்தில் பூமிகாரகன் வாகன யோகம் சொத்து யோகத்தை தரக்கூடிய இடத்தில் இருக்கிறார். வெளிநாட்டின் மூலம் முன்னேற்றம் பெறுகின்ற வெளிநாட்டு தொழில்கள் வெளிநாட்டின் மூலம் முன்னேற்றம் பெறுகின்ற ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆக முதலில் இந்த ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. மேஷராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது சிறந்த யோகத்தில் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தினுடைய யோக பலன்களை சரியாக கர்ம வினை அடிப்படை, முன்ஜென்ம அடிப்படையில், கர்மாவின் அடிப்படையில் அந்த கர்ம வினை பலன்களாக தரக்கூடியவர்கள் இந்த ராகு கேது. ராகு கேதுகள் சரியான இடத்தில் பெயர்ச்சி அடைந்து விட்டால் நிச்சயமாக குரு பெயர்ச்சியின் யோகமும் சரியாக இருக்கும், சனி பெயர்ச்சியின் யோகமும் சிறப்பாக இருக்கும், மற்ற கிரகங்கள் யோகம் சரியாகவே நடக்கும். ராகு சரியான இடத்தில் இல்லை என்றால், ராகு கேதுக்கள் சரியான இடத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக மற்ற கிரகங்கள் யோக வலிமை கெட்டுவிடும். ஆக உங்களுக்கு பதினோராம் காலப்புருஷனின் காலச்சக்கரத்தின் முதல் ராசியான உங்கள் மேச ராசி காலச்சக்கரத்தின் பதினோராம் இடத்தில், காலப்புருஷனின் பதினோராம் பதினோராம் இடத்தில் ராகு பெயர்ச்சி அடைந்திருப்பது, காலச்சக்கரத்தின் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சிம்ம ராசியில் பெயர்ச்சி அடைந்திருப்பது சிறந்த யோகத்தையும் சிறந்த முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தும். அதில் எல்லளவும் மாற்றமே கிடையாது. மேச ராசிக்கு அப்படி ஒரு அற்புதமான காலங்கள். மேலும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறார். அவர் நிச்சயமாக சிலர் ஏழரை சனி என்று பயமுறுத்தினாலும் நிச்சயமாக ஏழரை சனி உங்களுக்கு கிட்ட நெருங்கவில்லை, உங்களிடம் கிட்ட நெருங்கவில்லை, உங்களிடம் நெருங்கவில்லை. அவர் கொஞ்சம் சற்று ஏழரை சனி துன்பத்திலிருந்து தட்டி விலகியே இருக்கிறார். ஆக பத்து பதினொன்றாம் அதிபதி லாபஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தில் இந்த குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. குரு பார்வையில் ராகு இருக்கிறார்.
குரு பார்வையில் மிதுனத்திலிருந்து ராகுவை, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கக்கூடிய ராகுவால் பல பல லட்சங்கள் பல கோடிகள் கொட்டக்கூடிய ஒரு அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய சிறந்த யோகக்காரர்களாக இந்த மேசராசிக்காரர்கள் உறுதியாக உறுதியாக அந்த யோகம் ஏற்படுகின்றது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு தொழில், வருமானம், முன்னேற்றம், திருமண யோகம், அதே நேரத்தில் வெளிநாட்டு யோகம், நல்ல அரசாங்க பதவி என்பது நிச்சயமாக உண்டு. அதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. ஆக இந்த குரு பயிற்சி என்பது நிச்சயமாக ஒரு நல்ல வருமானம், நிம்மதியான வருமானம் ஏற்படு ஏற்கனவே ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளாம் தீர்ந்து அதற்கு மேல் வருமானம் பெறுகின்ற ஒரு சிறந்த யோகத்தை ஏற்படுத்தும். உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு உத்தியோக முயற்சி செய்வதற்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆனால் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் ஆண் வாரிசு எதிர்பார்க்க முடியாது. அதிகமாக பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகளாக பிறக்கக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மேஷராசிக்காரர்களுக்கு பெண் பிள்ளைகள் இருந்தால் சாதனை படைப்பார்கள். ஒரு ஐஏஎஸ் ஆக ஒரு ஐபிஎஸ் ஆகக்கூடிய ஒரு சிறந்த யோகம் நிச்சயமாக ஏற்படும். ஆக இந்த குரு பயிற்சி நிச்சயமாக மேஷராசிக்கு மிகப்பெரிய ஒரு த தனம், வியாபாரம், வருமானம், முன்னேற்றம், பதவி யோகம், திருமண யோகம், புத்திர யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு ஒரு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. புரிஞ்சுட்டீங்களா? இது பிரம்மசக்தி சித்தவாக்கு ஜோதிடம். கண்டிப்பாக சொன்னது நடக்கும், நடந்தேயாகும். வெறும் வார்த்தைகள் அல்ல, வார்த்தைக்கு அல்ல, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நடக்கும். வெறும் வார்த்தைக்கு அல்ல, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கக்கூடிய யோகத்தை சித்தர் வாக்கு ஜோதிடம் உறுதியாக செய்யும். நீங்கள் செய்ய வேண்டிய கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல யோகத்தில் நல்ல நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.